பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே பாக்கியலட்சுமி இனியா ஆசைப்பட்ட மாதிரியே காம்படிஷனில் கலந்துக்கணுன்றதுக்காக அந்த பெரிய ஹோட்டலுக்கு கிளம்பி போயிருக்காங்க. அங்கே பார்க்கும்போது தான் நிறைய போலீஸ், மீடியான்னு எல்லாரும் அங்கே வந்து நிற்கிறத பார்த்துட்டு ரொம்ப பதட்டமாகவே இருக்க பாக்கியலட்சுமி தன்னுடைய மருமகன் நிதிஷும் அங்கே நிற்கிறத பார்த்துட்டு பேரதிர்ச்சி அடைகிறாங்க. அங்கே விசாரிக்கும் போது தான் பாக்கியாவுக்கே தெரிய வருது, இவங்க எல்லாரும் தேவையில்லாத ஏதோ ஒரு பொருளை பயன்படுத்தியிருக்காங்க. அதனால் போலீஸ் அவங்க எல்லாரையும் கூட்டிகிட்டு போகிறாங்க. அதுலேயும் இந்த நிதிஷ் இந்த மாதிரி தப்பான விஷயத்தெல்லாம் செஞ்சு ஏற்கனவே பல முறை போலீஸ்கிட்ட மாட்டியிருக்காருன்னு அங்கே மீடியாவிலேருந்து வந்தவங்க பேசிக்கிறத பாக்கியா கேட்டுட்டு உடனே போலீஸ்கிட்ட போய் விசாரிக்கிறாங்க. சார், என்ன சார் ஆச்சு? அது மட்டும் இல்லை, இந்த நிதிஷ் எனக்கு தெரிஞ்சவர் தான் அப்படின்னு சொல்லும்போது, அதை ஏமா கேட்குறீங்க? இவங்க எல்லாரும் ரொம்பவே வசதியான குடும்பத்தில் உள்ளவங்க, பணம் நிறையா இருக்கிறதுனால தப்பான விஷயங்களை செய்கிறதுன்னு இவங்க செஞ்ச விஷயத்தால் இப்போ வசமாக மாட்டிக்கிட்டாங்க. அதுலேயும் இந்த சுதாகரோட பையன் நிதிஷ் இருக்கானே, அவன் செய்கிற தப்பால் தான் இத்தனை பேரும் இன்றைக்கி மாட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிதிஷ் ஏற்கனவே பல முறை எங்ககிட்ட மாட்டிக்கிட்டான். இந்த முறை இவனெல்லாம் வெளியில் விடுற மாதிரி ஒரு எண்ணமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிதிஷ் அங்கேருந்து கூட்டிகிட்டு போக நிதிஷோட முழு குணமும் அங்கே பாக்கியாவுக்கு தெரிய வருது. நிதிஷ் இப்படிப்பட்டவனா, இவனுக்கா நம்ம பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கோம் அப்படின்னு ரொம்பவே பதட்டமாக பாக்கியலட்சுமி வீட்டுக்கு வராங்க. வந்த பாக்கியலட்சுமி ஈஸ்வரியை நிற்க வச்சு கேள்வி கேட்குறாங்க. அந்த நிதிஷ் என்ன செஞ்சிருக்கான் தெரியுமா? போலீஸ் அந்த மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க நிதிஷை பற்றி. ரொம்ப நல்ல பையனு இனியாவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிங்களே, அவனை மாதிரி தப்பு செய்கிறவன் யாருமே இருக்க முடியாது. ஏன்னா அவன் தேவையில்லாத பொருளெல்லாம் மற்றவங்களுக்கும் கொடுத்து அதன் மூலமாக பணம் பார்க்குறவன். இதெல்லாம் சுதாகருக்கு தெரிஞ்சிருந்தோம் இந்த விஷயத்த சொல்லாமல் ரொம்ப நல்ல பையன் நிதிஷ், உங்கள் பொண்ணை நல்லா பார்த்துப்பான்னு கல்யாண ஏற்பாடெல்லாம் செஞ்சார்ல, அப்போவே சொன்னேன் இந்த குடும்பம் தேவையில்லை, இந்த குடும்பம் சம்மந்தம் நம்மளுக்கு தேவையே இல்லைன்னு. யாராவது புரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ பாருங்க, இனியாவுக்கு இதெல்லாம் தெரிஞ்சால் என்ன நடக்குமோ தெரியல. அவளும் மீடியாவில் தானே வேலை பார்க்குறா, கண்டிப்பாக இனியாவுக்கு தெரிய வந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து பாக்கியா கோபியவும் ஈஸ்வரியும் நிற்க வச்சு கேள்வி கேட்குறாங்க. இனியாவோட வாழ்க்கையை நினச்சி அழுகுறாங்க. இந்த விஷயம் எல்லாமே இனியாவுக்கு தெரிய வருது. உடனே இனியா அங்கே சுதாகரையும் நிதிஷோட அம்மாவையும் கேள்வி கேட்குறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? நானும் என் அம்மாவுக்காக நிதிஷை பற்றி தெரிஞ்சிருந்தோம் அவங்க கிட்ட சொல்லாமல் இந்த உண்மையெல்லாம் மறைச்சேன். இப்போ மீடியாவில் நிதிஷை பற்றி தான் பேசுகிறாங்க, பேப்பரில் நிதிஷை பற்றி தான் வந்திருக்கு. இப்போ எப்படி இதெல்லாம் மறைக்க முடியும்? என் குடும்பத்தையும் என் அம்மாவையும் ஏமாத்துறதுக்காக நீங்கள் செஞ்ச இந்த வேலையால் என் வாழ்க்கையே ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு. இப்போ நிதிஷை பார்த்தீங்களா, போலீஸ் கூட்டிகிட்டு போயிட்டாங்க. இதுக்காக தான் நீங்கள் உண்மையை மறைச்சிங்களா என்ன அப்படின்னு கேட்கும்போது இங்கே உடனே நிதிஷோட அம்மா, நீ ரொம்ப பேசுகிற இனியா, என் பையன் முன்னெல்லாம் நல்லா தான் இருந்தான், உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டதுல இருந்தான் இப்படி ஆயிட்டான். அவன் இப்படி தப்பான வேலை செய்யறதுக்கு காரணமே நீ தான். நீ சந்தோஷமா அவன் கூட நல்லபடியாக வாழ்க்கை நடத்தியிருந்தா அவன் எதுக்கு இவ்வளோ பிரச்சனை செய்ய போறான்? உனக்கு ஆகாஷ் முக்கியம்னு இருந்த உன் பழைய வாழ்க்கையை எங்ககிட்டலாம் மறைச்ச, அதெல்லாம் தெரிஞ்ச என் பையன் நிதிஷ் இப்படி ஆயிட்டான் தெரியுமா?
பிஸ்னஸ்க்காக தான் கல்யாணத்தை செஞ்சு வச்சோன்னு நீயும் உன் அம்மாவும் எப்போ பார்த்தாலும் எங்கள் மேலே தப்பு இருக்குன்ற மாதிரியே பேசுறியே, நீ எந்த தப்பும் செய்யலையா? இந்த கல்யாணம் வேண்டான்னு நீ உறுதியாக இருந்திருந்தா என் பையன் எதுக்காக இப்படி மாறி இருக்க போகிறான்? அவனை நல்லா படிக்க வச்சு பெரிய ஒரு பிஸ்னஸ் செய்ய வச்சு அவனால் நாங்கள் அவனை பார்த்து அவ்வளோ சந்தோஷப்பட்டிருக்கோம். ஆனால் இப்போ தேவையில்லாத வேலையெல்லாம் செஞ்சு போலீஸ்கிட்ட மாட்டிக்கிட்டு குடும்பத்தையே நிதிஷ் தலகுனிய வச்சதுக்கு காரணம் நீ செஞ்ச வேலையால தான். கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமும் ஆகாஷ் கிட்ட பேசுனது நீ தானே. உன்னை பற்றின உண்மை தெரிஞ்ச உடனே என் பையன் இப்படி மாறிட்டான். இப்போ என்னடானா என்னவோ நிதிஷ் மேலே தப்பு இருக்குன்ற மாதிரி பேசுகிற. இந்த வீட்டுக்கு உன்னை மருமகளாக கூட்டிகிட்டு வர வேண்டான்னு அப்போவே சுதாகர் கிட்ட சொன்னேன். யாரும் என் பேச்சை கேட்கல. இப்போ என் வாழ்க்கை, என் பையனோட வாழ்க்கை ஒன்றும் இல்லாமல் போனதுக்கு காரணமே நீ தான் இனியா. புரிஞ்சுக்கோ, என் பையனை நீ எல்லாம் தப்பாக பேசவே கூடாது அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. உடனே இனியா அழுதுகிட்டே, இந்த விஷயம் எல்லாம் நாளைக்கு பேப்பரில் வந்துடும், நான் கூட வெளியில் தலை காட்ட முடியாது, இப்படி ஒரு வாழ்க்கை எனக்கு தேவையா? நீங்கள் என்னவோ நிதிஷனை விரும்பி கல்யாணம் பண்ணதா சொல்கிறீங்க, ஆனால் விரும்பின ஒருத்தரால் எப்படி சந்தேகப்பட முடியும்? எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்ல உடனே சுதாகரும், இனியா நிதிஷை நீ தப்பாக நினைக்கக்கூடாது, நிதிஷ் மேலே எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது, அவன் ஃப்ரெண்ட்ஸோட போயிருப்பான், ஆனால் கண்டிப்பாக அவன் இந்த மாதிரி தப்பான வேலையெல்லாம் செஞ்சிருக்க மாட்டான், அவன் ரொம்பவே பொறுப்பானவன். சொல்லப்போனால் நிதிஷோட அம்மா சொன்ன மாதிரி அவன் முன்னாடிலாம் ரொம்ப நல்லா பிஸ்னஸ் செஞ்சிட்டு இருந்தான். இப்போ தான் ஏதோ ஒரு குழப்பத்தில் இப்படிப்பட்ட வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு ஃப்ரெண்ட்ஸ் கூடலாம் சேர்ந்து இந்த மாதிரி ஒரு பேரும் அவனுக்கு வந்துருச்சு. ஆனால் நீ மீடியாவில் இருக்கிறதுனால உன்னால் நிதிஷ் வந்து இந்த மாதிரி தப்பு பண்ணலைன்னு சொல்லி நீ அவனுக்கு உதவி செஞ்சா கண்டிப்பாக நிதிஷை வெளியில் கொண்டு வர முடியும்லன்னு கேட்குறாங்க. அங்கிள், நீங்கள் வேணும்னா உங்கள் பையனை வெளியில் கொண்டு வாங்க, இல்லை அவன் உள்ளேயே இருக்கட்டும், ஆனால் அதுக்காக நானாக செஞ்ச தப்பை மறைக்கவே முடியாது. நிதிஷ் உண்மையாகவே தப்பு செஞ்சிருக்கான்னு எனக்கு தெரியும். வீட்டில் இருக்கும்போதே அவன் அப்படி தானே இருந்தான், அவனை பற்றி எல்லாம் தெரிஞ்சிருந்தும் நான் பொய் சொல்கிறதா? முடியவே முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே நிதிஷ் மேலே அப்போ உனக்கு பாசம் இல்லை, அதனால தானே இப்படியெல்லாம் செய்கிற. நானே என் பையனை எப்படி வெளியில் கொண்டு வரணும்னு பார்த்துக்கிறேன். என்கிட்ட நிறைய பணம் இருக்குது, வசதி வாய்ப்பு இருக்குது, பெரிய பெரிய ஆளுங்களெல்லாம் எனக்கு தெரியும், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இங்கே தன்னுடைய ரூமுக்கு போன இனியா ரொம்ப அழுகுறாங்க. அவங்களால இதை தாங்கிக்க முடியல. உடனே இங்கே இனியாவும் அடுத்த நாள் தன்னுடைய அம்மாவை பார்க்கறதுக்காக போகிறாங்க. பாக்கியலட்சுமியை பார்த்த உடனே இனியா ரொம்ப அழுகுறாங்க. அம்மா, அந்த குடும்பத்தில் உள்ள எல்லாருமே ரொம்ப பொய்யா இருக்கிறாங்கம்மா, எல்லாரும் முன்னாடியும் நடித்து ஏமாத்துறாங்கம்மா. அதுலேயும் அந்த நிதிஷ் ஏற்கனவே இப்படிப்பட்ட வேலையெல்லாம் செஞ்சுருக்காரு. இதெல்லாம் நான் வேலையில் சேர்ந்த உடனே எனக்கு தெரிஞ்சிருச்சு. இந்த மாதிரி தேவையில்லாத பொருளெல்லாம் எடுக்கிறது, இதன் மூலமாக அவர் போலீஸ்கிட்ட நிறைய முறை மாட்டியிருக்காருமா. ஆனால் அதெல்லாம் ஒன்றுமே இல்லைன்னு அந்த நிதிஷோட அப்பாவும் அம்மாவும் மறைக்கிறாங்க. உங்கள் ரெஸ்டாரண்ட்டை வாங்கணுன்ற ஒரே காரணத்துக்காக தான் தன்னுடைய பையனை பற்றின உண்மையை சொல்லாமல் கல்யாண ஏற்பாடை செஞ்சு என்னையும் அந்த வீட்டுக்கு மருமகளாக வர வச்சுருக்காங்களே தவிர்த்து மற்றபடி நிதிஷனை விரும்பவும் இல்லை. அவங்க உண்மையாகவே என்னதான் அந்த வீட்டுக்கு மருமகளாக கூட்டிகிட்டு போகணுன்ற எண்ணமும் அவங்களுக்கு இல்லை. பிஸ்னஸ்க்காக செஞ்ச கல்யாணத்தில் நான் வசமாக மாட்டிக்கிட்டு இப்போ நிதிஷால் அவமானப்பட்டு நிற்கிறேன். அவங்க செஞ்ச தப்பெல்லாம் மறைச்சி பொய் சொல்லியாவது நிதிஷை வெளியில் கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் நிதிஷ் நல்லவரும் இல்லை, அவர் கூட வாழ எனக்கு விருப்பமும் இல்லை. ஏமா என் வாழ்க்கை மட்டும் இப்படி ஆயிருச்சு. அப்பாவும் பாட்டியும் அந்த பெரிய குடும்பத்தில் நான் மருமகளாக போனால் நல்லா சந்தோஷமாக இருப்பேன்னு நினச்சாங்க. ஆனால் என் நிலமைய பார்த்தீங்களாமா இப்போ அப்படின்னு சொல்லி நிதிஷ் செஞ்ச தப்பெல்லாம் ஈஸ்வரி முன்னாடியும் கோபி முன்னாடியும் சொல்லி இங்கே வந்து ரொம்பவே அழுகுறாங்க இனியா. அப்போ தான் இங்கே ஈஸ்வரி கேட்குறாங்க, நீ சொல்கிறதெல்லாம் உண்மையான்னு கேட்கும்போது வேற என்ன நான் பொய்யா சொல்லிட்டு இருக்கேன்? அது மட்டும் இல்லை, வீட்டில் இருக்கும்போதே நிதிஷ் சரியாக என்கிட்ட பேசுறதில்ல. அவர் என் மேலே உள்ள சந்தேகத்தில் இப்படி செய்கிறாருன்னு நினச்சேன். ஆனால் இவருக்கு இந்த மாதிரி ஏற்கனவே நிறைய தப்பெல்லாம் செஞ்சுருக்காரு போல், அது அவருக்கு பழக்கமாகவே இருந்திருக்குமா. அதை வந்து மறைக்கிறதுக்காக என்னென்னவோ பொய் சொன்னார் சுதாகர். நிதிஷை நான் மாற்றி காமிக்கிறேன், நீ கவலைப்படாத அப்படின்லாம் சொன்னார். ஆனால் எதுவுமே சரியாகலாமா அப்படின்னு சொல்லி அழுகும்போது ஈஸ்வரி நினைக்கிறாங்க, பணம் தான் முக்கியம், வசதியான வாழ்க்கை இருந்தால் இனியா நல்லா இருப்பான்னு நினச்சேன். சுதாகர் குடும்பம் இப்படி நம்ப வச்சு ஏமாத்திருச்சு. பாக்கியா சொன்னப்பவே நான் நம்பியிருக்கணும். ஆனால் இப்போ இப்படியெல்லாம் நடந்துருச்சு. அந்த நிதிஷும் நல்லவன் இல்லை, சுதாகரும் நம்ப வச்சு ஏமாத்திட்டானேன்னு ஈஸ்வரி அழுகுறாங்க. உடனே பாக்கியா, இதெல்லாம் நான் சும்மா விடவே மாட்டேன். அந்த நிதிஷ்காக அந்த பிஸ்னஸ்க்காக சுதாகர் சொன்ன பொய்யெல்லாம் நான் பொறுத்துட்டு போனதுனால நான் அமைதியாக இருப்பேன்னு நினச்சிட்டு இருக்காங்களா? இன்னைக்கு இருக்குது அந்த சுதாகருக்கு அப்படின்னு சுதாகர் வீட்டுக்கு பாக்கியா ரொம்ப கோவமாக கிளம்பி போன உடனே இங்கே கோபியும் போகிறாரு. சுதாகர் வெளியில் வாங்க அப்படின்னு இனியா வீட்டுக்கு போயிட்டு பாக்கியா ரொம்ப கோவமாக கூப்பிட இங்கே சுதாகரும் அவங்க மனைவியும் வந்து நிற்கும்போது இங்கே பாக்கியா கோவத்தில் கேள்வி கேட்குறாங்க, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க நீங்கள்? உங்கள் பையனை பற்றின உண்மையை மறைச்சி என் பொண்ணோட வாழ்க்கையவே ஒன்றும் இல்லாமல் செஞ்சுட்டீங்களே, இப்படி செய்ய என்ன காரணம்? நீங்களே உண்மையை சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்கள் பையன் திரும்பி வந்தாலும் உங்கள் பையன் கூட இனியா வாழணுன்ற எண்ணமே இங்கே யாருக்கும் இல்லை. இப்படிப்பட்ட குடும்பத்தில் இனியா மருமகளாக இருக்கிறத விட என் பொண்ணாக இருந்திருந்தா கூட நிம்மதியாக படித்து நல்லபடியாக முன்னேறி இருப்பா. இப்படி பொய் சொல்லி அடுத்த குடும்பத்தை இப்படி நம்ப வச்சு ஏமாத்துறீங்களே, உங்களுக்கெல்லாம் அசிங்கமாக இல்லை? நீங்கள் செஞ்ச தப்புக்கு நீங்கள் நல்லா அனுபவிப்பீங்க. அது வரைக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள யாரையும் சந்தோஷமாக வாழ விடவே மாட்டேன். இனிதான் பாக்கியா யாருன்னு உங்களுக்கெல்லாம் புரிய போகுது அப்படின்னு பேசும்போது உடனே கோபியும், இவங்க கிட்டலாம் பேசி என்ன பிரயோஜனம்? இப்படிப்பட்ட குடும்பம்னு முன்னாடியே தெரிஞ்சிருந்தா சுதாகரை நான் சும்மா விட்டுருக்க மாட்டேன். இனி தெரிஞ்சுப்பாரு, இனியாவோட வாழ்க்கைக்காக நாமெல்லாம் என்ன வேணாலும் செய்வோன்னு இவங்களுக்கு காட்டணும் பாக்கியா அப்படின்னு கோபியும் பேசுகிறாங்க. வீட்டுக்கு வந்த இங்கே பாக்கியலட்சுமி யோசிக்கிறாங்க, என்ன செய்யறது, இனியா வாழ்க்கை இப்படி இருக்கு, இனியா அந்த வீட்டுக்கு போகவே மாட்டேன்னு சொல்கிறா. அந்த நிதிஷாலையும் சுதாகராலையும் ரொம்பவே அவமானப்பட்டுட்டோம். வெளியில் உள்ள எல்லாருமே கேள்வி கேட்குறாங்க, உங்கள் மருமகன் தானே அங்கே போலீஸ் வந்து கூட்டிகிட்டு போனாங்க, என்ன ஆச்சுன்னு எல்லாரும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சதுனால பாக்கியாவும் பாக்கியா வீட்டில் உள்ள எல்லாருமே ரொம்ப அவமானப்பட்டு நிற்கிறாங்க. பேப்பர்லலாம் நிதிஷ் செஞ்ச விஷயத்த அங்கே வந்து நிதிஷ் செஞ்ச விஷயம் தெரிய வருது, மீடியாலேயும் தெரிய வந்ததுனால எல்லாருமே பாக்கியாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க, கோபிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அதனால வெளியில் தலை காட்ட முடியாத நிலமையில பாக்கியா இருக்கிறாங்க. அந்த சமயம்தான் பாக்கியாவுக்கு பழனிசாமி ஃபோன் பண்ணுறாரு. பாக்கியா பேசும்போதே பழனிசாமி கிட்ட ரொம்ப சோகமாக பேசுகிறாங்க. உடனே பழனிசாமி, என்ன மேடம் ரொம்ப நாள் கழிச்சு நான் ஃபோன் பண்ணியிருக்கேன், நீங்கள் என்ன ரொம்ப சோகமாக இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது, இல்லை சார் வீட்டில் நிறைய பிரச்சனை ஆயிடுச்சு, எப்படி சமாளிக்கனே தெரியல, ரெஸ்டாரண்ட்டால தான் பிரச்சனைனா இப்போ என் பொண்ணோட வாழ்க்கையாலேயே பிரச்சனை சார் அப்படின்னு சொல்ல, இனியாவோட வாழ்க்கையிலையா, இனியா கல்யாணமாகி நல்லா இருக்காங்கன்னு தானே கேள்விப்பட்டேன், இப்போ என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது சுதாகர் நிதிஷ் செஞ்சதை பற்றியும் அவங்க குடும்பத்தால் இவங்க எல்லாரும் ஏமாந்ததை பற்றியும் சொல்லி அழுகுறாங்க பாக்கியலட்சுமி. அந்த நிதிஷும் நல்லவனே இல்லை, தப்புக்கு மேலே தப்பு செஞ்சு இப்போ போலீஸ்கிட்ட மாட்டிட்டான். இனியாவோட வாழ்க்கையை பற்றி தான் நினச்சிட்டு இருக்கேன் சார், எப்படி இந்த பிரச்சனையை சமாளிக்கிறதுன்னு தெரியல. இனி இனியா நிதிஷ் கூட வாழவும் கூடாது, ஆனால் சுதாகரால் மறுபடியும் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. அவங்க செஞ்ச தப்புக்கும் அது மட்டும் இல்லாமல் அவங்களால நாங்கள் ஏமாந்ததுக்கும் சரியான பதில் கொடுக்கணும் அந்த சுதாகர். இனி அந்த சுதாகர் குடும்பத்தை நான் அப்படியே விடுறதா இல்லவே இல்லைன்னு சொல்லும்போது, ஏற்கனவே உங்கள் பொண்ணோட கல்யாணத்துக்கு உங்கள் ரெஸ்டாரண்ட்டையே கொடுத்தீங்க, இப்போ என்னடானா இனியா அங்கே வாழ வேண்டான்னு சொல்கிறீங்க, அப்போ அவங்க குடும்பத்தை பற்றி நீங்கள் முன்னாடியே விசாரிக்கலையா மேடம் அப்படின்னு கேட்க, என்ன விசாரித்து என்ன சார் ஆக போகுது, அதான் அந்த நிதிஷ்க்கு தான் இனியாவை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு கோபி என் மாமியாருன்னு இவங்க செஞ்ச வேலையால் இப்போ எல்லாருமே அவமானப்பட்டு நிற்கிறோம் சார், நீங்கள் தான் எனக்கு உதவி செய்யணும். என்னோட ரெஸ்டாரண்ட் கண்டிப்பாக அந்த சுதாகர் கிட்ட இனி இருக்கக்கூடாது. என் பொண்ணுக்காக கொடுத்தேன் சார் அந்த ரெஸ்டாரண்ட்டை, அதுக்காக அவன் வெறும் 5 லட்ச ரூபா பணத்தை கொடுத்து என்னை ஏமாத்தினான். ஆனால் அந்த ரெஸ்டாரண்ட்டுக்காக நான் எவ்வளவோ செலவு செஞ்சுருக்கேன். அதனால் நீங்கள் தான் சார் எனக்கு உதவி செய்யணும். என் பொண்ணோட வாழ்க்கைக்கும் ஒரு நல்ல வழி கிடைக்கணும்னா அது உங்களால் தான் முடியும். சுதாகர் நிதிஷும் சும்மா விடக்கூடாது, அவங்க குடும்பத்தையே கண்டிப்பாக போலீஸில் மாட்டி விட்டு அவமானப்படுத்தணும் சார்னு சொல்கிறாங்க பாக்கியா. கவலைப்படாதீங்க மேடம், ஏற்கனவே ஒரு வேலை விஷயமா அங்கே வரதா இருந்தேன், அதான் உங்ககிட்ட ஃபோனில் பேசினேன். நீங்கள் இவ்வளோ குழப்பத்துலையும் இவ்வளோ பிரச்சனையிலையும் இருக்கும்போது நான் உங்களுக்கு உதவி செய்யாமல் இருப்பேனா? நான் நாளைக்கே வந்து உங்ககிட்ட பேசுகிறேன்னு சொல்லிட்டு பழனிசாமி ஃபோனை வைக்கிறாரு. இனியா ஈஸ்வரி கிட்ட அழுதுகிட்டே கேள்வி கேட்குறாங்க. ஏன் பாட்டி, என் மேலே உள்ள சந்தேகத்தில் நான் மறுபடியும் அந்த ஆகாஷ் கிட்ட பேசிடுவேணுன்ற ஒரு எண்ணத்தில் இப்படி ஒரு கல்யாணத்தை செஞ்சு வச்சிங்களே, என் வாழ்க்கையை பார்த்தீங்களா, என் நிலமையை பார்த்தீங்களா பாட்டி, இப்போ இதுக்கு என்ன பாட்டி பதில் சொல்ல போறீங்கன்னும் போது ஈஸ்வரி என்னை மன்னிச்சிருமா இனியா, நீ நல்லா இருக்கணும் சந்தோஷமாக வாழணுன்றதுக்காக உன் பேச்சை மீறி நானும் கோபியும் இப்படி ஒரு கல்யாணத்தை செஞ்சு வச்சோம். சுதாகர் குடும்பத்தை பற்றி பாக்கியா சொன்னப்பவே நாங்கள்லாம் திருந்தி இருக்கணும். ஆனால் இப்போ நீ கேட்குற கேள்விக்கு எங்களால் எந்த பதிலும் சொல்ல முடியாமல் உன் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சேன்னு என்னால் தாங்கிக்க முடியலமா இனியா அப்படின்னு சொல்லும்போது, போங்க பாட்டி, நான் நல்லா படிச்சிருப்பேன். இப்போ பாருங்க ஆகாஷ் பரீட்சையெல்லாம் எழுதி அவன் கண்டிப்பாக பாஸ் ஆயிடுவான். அவன் நினச்ச பெரிய வேலைக்கும் போக போகிறான். அவனை கல்யாணம் பண்ணியிருந்தா கூட ரொம்ப நிம்மதியாக இருந்திருப்பேன். ஆனால் இப்போ பார்த்தீங்களா பாட்டி அப்படின்னு சொல்லும்போது கோபி என்ன செய்யனே தெரியாமல் அவமானப்பட்டு நிற்கிறாரு. உண்மைதான், ஆகாஷை கூட கல்யாணம் பண்ணி வச்சிருந்தா இனியா நல்லா சந்தோஷமா இருந்திருப்பா. இப்படிப்பட்ட தப்புக்கு மேலே தப்பு செய்கிற இந்த நிதிஷை போய் கல்யாணம் பண்ணி வச்சுட்டேனே, என் பொண்ணோட வாழ்க்கைக்கு நானே ஒரு பிரச்சனையாக வந்து நின்றுட்டேனே அப்படின்னு கோபியும் ரொம்ப மனசு வேதனையோடு அழுகிறாரு. அந்த சமயம் பாக்கியாவோட வீட்டுக்கு பழனிசாமி வராங்க. இனியா அழுதுட்டுருக்கிறத பார்த்துட்டு இங்கே பழனிசாமியும், இனியாம்மா நீ அழாத அப்படின்னு சொல்ல, நீங்களாவது எனக்கு உதவி செய்யுங்க அங்கிள் அப்படின்னு சொல்லும்போது, நான் அதுக்காக தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ல பாக்கியலட்சுமி ரொம்ப சோகமாக வந்து நிற்கிறாங்க. உடனே கோபியும் அங்கே வந்த பழனிசாமி கிட்ட நடந்த எல்லாத்தையும் சொல்கிறாங்க. என் பொண்ணு இனியா நல்லா படித்து நல்ல ஒரு வேலைக்கும் போயிட்டா, அவள் வாழ்க்கை நல்லா இருக்கணுன்றதுக்காக இப்படி ஒரு வசதியான வரன் வந்த உடனே ஒத்துக்கிட்டோம். ஆனால் அவங்க கல்யாணத்துக்கு முன்னாடியே பாக்கியா கிட்ட கையெழுத்து வாங்கி இந்த ரெஸ்டாரண்ட்டையும் வாங்கிட்டு இப்படி ஏமாத்துவாங்கன்னு நினைக்கல. அந்த நிதிஷை பற்றின உண்மையை மறைச்சி இப்படி என் பொண்ணோட வாழ்க்கையிலையும் பெரிய பிரச்சனையை கொண்டு வந்து விடுவாங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. இப்போ இவங்களுக்கெல்லாம் சரியான பாடம் புகட்டணும். பழனிசாமி இப்போ என்ன செய்கிறதுன்னு எங்களுக்கே தெரியாமல் ரொம்ப குழப்பத்தில் தான் இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொன்னதை கேட்டுட்டு, கவலைப்படாதீங்க, சுதாகரை பற்றி என்கிட்ட வேலை பார்க்குறவங்கள வச்சு விசாரித்தேன். அந்த சுதாகரும் நிதிஷும் ஒரே மாதிரி தான், பணத்துக்காக என்ன வேணாலும் செய்வாங்க. எப்படி பாக்கியா மேடம் கிட்ட நிறைய அந்த ரெஸ்டாரண்ட்டை வாங்குறதுக்கு பொய் சொல்லி ஏமாற்றி நடித்து உங்கள் எல்லாரையும் நம்ப வச்சாங்களோ அதே மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் அந்த சுதாகர் ரெஸ்டாரண்ட் வாங்க நிறைய தேவையில்லாத நிறைய தப்பான வேலைகளெல்லாம் செஞ்சுருக்காரு. நிறைய பேர்கிட்ட இருந்து அந்த ரெஸ்டாரண்ட்டை வாங்குறதுக்காக இவர் எவ்வளவோ ஒரு வேலையை செஞ்சு அவங்கள வந்து பேசி ஏமாத்திருக்காரு. சொல்லப்போனால் அந்த ரெஸ்டாரண்ட்டுக்காக மொத்த பணத்தையும் கூட கொடுக்காம நிறைய பேரை ஏமாத்திருக்காரு. இது எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு வந்திருக்கேன். அது மட்டும் இல்லாமல் உங்கள் மருமகன் நிதிஷும் அவ்வளோ நல்லவன்லாம் இல்லை. அவன் ஏற்கனவே இந்த மாதிரி அவனுக்கு ஒரு பழக்கம் இருக்க போயிட்டு அவன் நிறைய தப்பெல்லாம் செஞ்சு போலீஸ்கிட்ட நிறைய முறை மாட்டிகிட்டு இருக்கான். அதெல்லாம் நான் வந்து பேப்பர் மூலமாக தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால் இப்படிப்பட்ட குடும்பத்தை பற்றி நீங்கள் சரியாக விசாரிக்காமல் எப்படி தான் இனியா பாப்பாவை அங்கே கல்யாணம் பண்ணி வச்சிங்கன்னு தான் எனக்கு ஒன்றுமே தெரியல. இருந்தாலும் தப்பு செஞ்சவங்களுக்கு சரியான பதில் கிடைக்கிறதுக்காக இந்த ஆதாரத்தெல்லாம் காமிச்சு நிதிஷை மட்டும் இல்லை சுதாகரையும் போலீஸில் மாட்டி விடலாம். ஆனால் இனியா பாப்பா மறுபடியும் அங்கே வாழணுமா வாழ வேண்டாமான்னு நீங்கள் எல்லாரும் தான் பேசி ஒரு முடிவெடுக்கணும் அப்படின்னு சொன்னதை கேட்டுட்டு இனியா அழுதுகிட்டே கோபிக்கிட்ட, இல்லைப்பா நான் இனி அந்த வீட்டுக்கு மருமகளாக வாழ போக மாட்டேன். அவங்க எல்லாரும் நடித்து ஏமாத்துறவங்க, அந்த வீட்டில் என்னால் வாழவே முடியாதுப்பா. அவங்க பையனுக்காக அந்த சுதாகர் என்ன வேணாலும் செய்வார். இப்போ கூட என்னை ஏமாத்துறோம் தான் நினச்சாங்க. நான் தான் அங்கே இருக்கக்கூடாது நீங்கள் வந்துட்டேன்ப்பா. நான் இனி அங்கே போக மாட்டேன். எனக்கு பயமாக இருக்குப்பா அந்த நிதிஷ் கூட வாழ்கிறதுக்கு. அங்கே இருக்கிறவங்கள பார்த்தாலும் எனக்கு பயமாக தான்ப்பா இருக்குது அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. அப்போ தான் இங்கே பாக்கியா சொல்கிறாங்க, இல்லை சார், இங்கே இனியாவுக்கும் நிதிஷ்க்கும் டிவோர்ஸ் வாங்கிட்டு என் பொண்ணு அவள் வாழ்க்கையை பார்க்கட்டும். நிதிஷ்க்கு ஆனால் சரியான ஒரு பதில் கிடைக்கணும். தப்பு செஞ்சு என் குடும்பத்தையே ஏமாற்றி இத்தனை பேர் அவன் ஆள வச்சிருக்கான். அதனால் சுதாகர் நிதிஷை சும்மா விடக்கூடாது. அதுக்காக நீங்கள் தான் சார் உதவி செய்யணும் அப்படின்னு கேட்க, உங்கள் முடிவில் நீங்கள் உறுதியாக இருந்தீங்கன்னா இங்கே கண்டிப்பாக இனியா பாப்பா நல்லா படித்து ஒரு பெரிய வேலையில் இருக்காங்க. மேற்கொண்டு படிக்க வைங்க. கொஞ்ச நாள் போகட்டும், அதுக்கப்புறம் இனியாவுக்கு என்ன பிடிக்குதோ அந்த மாதிரி செஞ்சு வைக்கலாம். ஆனால் சுதாகர் மறுபடியும் ஏமாத்துற மாதிரி உங்கள் எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்டு நடித்தாலும் நீங்கள் மனசு மாறக்கூடாது. நான் மற்றபடி எல்லா வேலையும் பார்த்துக்கிறேன் பாக்கியா மேடம். உங்களுக்கு எப்பெல்லாம் பிரச்சனை வருதோ நான் உங்களுக்கு உதவி செஞ்சுருக்கேன். இந்த முறையும் நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன்ல அப்படின்னு சொல்கிறாரு பழனிசாமி. பழனிசாமி வந்ததுக்கப்புறமா பாக்கியாவுக்கு புதுசாக ஒரு நம்பிக்கை கிடைச்ச மாதிரி இருக்குது. அதனால பழனிசாமி சொல்கிறது எல்லாத்தையும் நம்புகிறாங்க. உடனே இங்கே பாக்கியா ஈஸ்வரி கிட்ட, பார்த்தீங்களா உங்கள் பேத்தி இனியா வாழவே வேண்டான்னு சொல்லி வீட்டில் வந்து உக்காந்துட்ருக்கா. இதுக்காக தான் அவ்வளோ பெருசாக ஆடம்பரமாக கல்யாணத்தை செஞ்சு வைக்கணும்னு சொல்லி இனியாவுக்காக ரெஸ்டாரண்ட்டை கொடுத்துரு பாக்கியான்னு அந்த பேச்சு பேசுனீங்கல்ல, இப்போ பாருங்க பிரச்சனை எவ்வளோ பெருசாயிருச்சுன்னு சொல்லும்போது எப்போ பார்த்தாலும் பாக்கியாவை அவமானப்படுத்தி பேசுகிற ஈஸ்வரி தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. இங்கே சுதாகரும் சுதாகரோட மனைவியும் போலீஸ்கிட்ட போய் எவ்வளவோ பேசுகிறாங்க. சார் புரிஞ்சுக்கோங்க சார், நான் எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் செய்கிறேன்னு உங்களுக்கு தெரியும். என் பையனை கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க. உண்மையாகவே என் பையன் எந்த தப்பும் செய்யலை சார். அது மட்டும் இல்லை, அவனோட ஃப்ரெண்ட்ஸ் மட்டும்தான் சார் இப்படிலாம் செய்வாங்க. அந்த ஃப்ரெண்ட்ஸை கூட்டிகிட்டு வர்றதுக்காக போயிருக்கான் என் பையன். நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இங்கே வந்து நிதிஷையும் கூட்டிகிட்டு வந்துட்டீங்க அப்படின்னு சொல்ல, எங்களுக்கு யார் தப்பு செஞ்சாங்க யார் தப்பு செய்யலைன்னு நல்லாவே தெரியும். உங்கள் பையனை பற்றி தான் ஏற்கனவே பேப்பரில் நிறைய விஷயம் வந்திருக்கே, அப்புறமும் எதுக்காக உண்மையை மறைக்கணும்னு நினைக்கிறீங்க சுதாகர்? நீங்கள் சொன்னால் அப்படியே நம்பிடுவோமா? உங்கள் பையன் நேற்று இருந்த நிலைமை என்னன்னு தெரியுமா? நாங்கள் தானே கூட்டிகிட்டு வந்தோம். எப்படி விசாரிக்கணுமோ விசாரித்து உண்மையை வர வைப்போம். நீங்கள் இங்கேருந்து கிளம்புங்கன்னு சொல்லும்போது உடனே சுதாகர் யாருக்கும் தெரியாமல் அங்கே நிதிஷ்கிட்ட போய் மெதுவாக பேசுகிறாரு. நிதிஷ், நான் சொல்கிறத கேளு. யார் கேட்டாலும் நான் இந்த மாதிரி தப்பு செய்யவே இல்லைன்னு நீ சொல்லணும். என் ஃப்ரெண்ட்ஸ் தான் இப்படி செஞ்சாங்கன்னு சொன்னால் மட்டும்தான் நீ வெளியில் வர முடியும். இல்லைனா உன்னோட நிலைமையே வேறு மாதிரி ஆயிரும். உன்னால் நாங்கள் எல்லாரும் அவமானப்பட்டிருக்கோம் நிதிஷ். எப்படியாவது உன்னை வெளியில் கூட்டிகிட்டு வரணும்னு வக்கீலெல்லாம் கூட்டிகிட்டு வந்தாலும் உன்னை விட மாட்டேங்கிறாங்க. ஏன்னா ஏற்கனவே இப்படி தான் ஒரு முறை மாட்டியிருக்க, உன்னை பற்றி எல்லாருக்கும் தெரியுது. இருந்தாலும் அந்த பாக்கியா வீட்டில் உள்ளவங்களும் பிரச்சனை செய்கிறாங்க. நீயும் இப்படி இங்கே வந்து இருக்க, என்ன செய்யன்னு தெரியல. இனியா இனி உன் கூட வாழவே மாட்டேன்னு பாக்கியா வீட்டில் போய் உட்காந்துட்ருக்கா. என்ன ஆனாலும் சரி, என் பையன் என் கூட என் வீட்டுக்கு வரணும், அதுக்காக நான் முயற்சி செய்கிறேன். ஆனால் இவங்க எவ்வளோ விசாரித்தாலும் என் மேலே தப்பு இல்லை, நான் எந்த தேவையில்லாத வேலையவும் செய்யவே இல்லை, என் ஃப்ரெண்ட்ஸ் தான் அந்த தேவையில்லாத பொருளெல்லாம் எடுத்துக்கிட்டாங்கன்னு நீ தான் சொல்லி சமாளிக்கணும். அப்போ தான் நீ வெளியில் வர முடியும். மற்றவங்கள மாட்டி விட்டுட்டு நீ வெளியில் வர வேலையை பாரு. உன் ஃப்ரெண்ட்ஸுக்காகலாம் நீ உண்மையை ஒத்துக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு சுதாகர். சுதாகரும் சுதாகரோட மனைவியும் அங்கேருந்து வெளியில் வரும்போது இங்கே பாக்கியா, கோபி, பழனிசாமின்னு எல்லாரும் போலீஸை பார்க்க போகிறாங்க சுதாகர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்காக. இது தெரியாத சுதாகரும் பாக்கியாவை பார்த்து முறைச்சிக்கிட்டே நிற்க, பாக்கியாவுக்கு அவ்வளோ கோவம் வருது. இருந்தாலும் பொறுமையாக போகிறாங்க. அங்கே போலீஸ் முன்னாடி பழனிசாமி அவர்கிட்ட இருக்கிற ஆதாரம் எல்லாத்தையும் காமிச்சு, பெரிய பிஸ்னஸ் செய்கிற சுதாகர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்கோம். அவராலையும் அவரோட பையன் உள்ளே இருக்கிற நிதிஷாலையும் இவங்க இந்த பாக்கியா, கோபி, ஏன் இனியா கூட ரொம்பவே அவமானப்பட்டிருக்காங்க. அவங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்து இந்த குடும்பத்தையே ஏமாத்திருக்காங்க. அதுக்கான எல்லா ஆதாரமும் இருக்குது. சொல்லப்போனால் பாக்கியா குடும்பம் மட்டும் அந்த சுதாகரால் ஏமாற்றப்படலை. அவர் இவ்வளோ பெரிய நிறைய ரெஸ்டாரண்ட் வச்சு நடத்துகிறாருன்னா அதுக்கு காரணமே மற்றவங்கள ஏமாற்றி சரியாக பணம் கொடுக்காம அவங்க பேச்சை மீறி செஞ்ச செயலால் தான். இப்போ நான் கொடுக்குற ஆதாரத்தை பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு என்னென்னு புரிய வரும். தப்பு செஞ்சது நிதிஷ் மட்டும் இல்லை, அந்த சுதாகர் குடும்பமே அப்படின்னு அவங்களையும் நீங்கள் உள்ளே வைக்கணும். அது மட்டும் இல்லாமல் செஞ்ச தப்புக்கு அவங்க எல்லாரும் நல்லா அனுபவிக்கணும், பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாரு பழனிசாமி. பழனிசாமியை பார்த்த உடனே போலீஸ்க்கு தெரியுது, இவர் இங்கே தானே இருந்தார், ஊருக்கு போனதாக கேள்விப்பட்டோமேனு சொல்லி, சார் உங்களை பற்றி தெரியாதா, நீங்கள் எவ்வளோ நேர்மையாக உழைச்சி முன்னேறினவர், ஆனால் இந்த சுதாகரோட பையனும் சுதாகரும் பொய் சொல்லி ஏமாற்றி தான் இந்த நிலைமைக்கு வந்திருக்காங்கன்னு எங்களுக்கு தெரியும் சார். இப்போ கூட வந்து தன்னுடைய பையனை வெளியில் கொண்டு வரணும்னு நினச்சி எவ்வளவோ முயற்சி செஞ்சார், நாங்கள் விடவே இல்லை. ஆனால் இப்படி ஒரு ஆதாரம் கிடைக்கும்னு நான் எதிர்பார்க்கல. ரொம்ப நல்லது சார், இந்த ஒரு ஆதாரம் போதும் இந்த நிதிஷ் குடும்பத்தையே உள்ளே வைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆதாரத்தெல்லாம் பார்த்துட்டு சுதாகர் மேலேயும் நிதிஷ் மேலேயும் நிறைய தப்பு இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு போலீஸ் உடனே வெளியில கிளம்புன சுதாகரை வெளுத்து வாங்கி மறுபடியும் உள்ளே கூட்டிட்டு வந்து உட்கார வச்சிடுறாங்க. உடனே சுதாகரும் சம்மந்தியம்மா என்ன நடக்குதுன்னு கேட்க, யாருக்கு யாரு சம்மந்தி, நீ எல்லாம் என் சம்மந்தியே கிடையாது. இப்படி என் குடும்பத்தை ஏமாத்தின ஒன்றை புரிஞ்சுக்கவே இவ்வளோ நாள் ஆயிடுச்சு. நீ என்னென்ன தப்பு செஞ்சுருக்கன்னு ஆதாரத்தோட கொடுத்து உன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தோம். ஃபஸ்ட்டமாக மாட்டிக்கிட்டியா? உன் பையனை எப்படி நீ வெளியில் கொண்டு வரேன்னு பார்க்குறேன். நீயே அவன் கூட தான் இருக்க போகிற, இதில் உன் பையனை நீ வெளியில் கொண்டு வர போறியா? என்னையும் என் பொண்ணையும் அது இல்லாமல் இங்கே இருக்கிற எல்லாரையும் நீ எவ்வளோ ஏமாத்திருக்க, இன்னைக்கு தெரியும் உன்னோட லட்சணம் என்னன்னு அப்படின்னு பாக்கியா வெளுத்து வாங்குறாங்க. உடனே கோபியும், இவங்களெல்லாம் விடாதீங்க சார், நாங்கள் ரொம்பவே சுதாகர் குடும்பத்தால் அவமானப்பட்டுட்டோம். என் பொண்ணோட வாழ்க்கையே ஒன்றும் இல்லாமல் ஆயிடுச்சு சார். இவனெல்லாம் நம்பி கல்யாணம் பண்ணது பெரிய தப்புன்னு புரிஞ்சுக்கிட்டேன். இந்த என் பொண்ணு விரும்பின ஆகாஷையே இங்கே இனியாவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுருந்தா அவள் வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ தான் சார் நான் செஞ்ச தப்பு எனக்கு புரிய வருது. அது மட்டும் இல்லை, பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட்டை இந்த சுதாகர் திருப்பி கொடுக்கணும். இல்லைனா இவனெல்லாம் சும்மா விடாதீங்க சார். எத்தனை பேரை ஏமாற்றி ரெஸ்டாரண்ட்டை வாங்கியிருக்கான் இந்த ஆள். இவன் ரொம்ப நல்லவன்னு நம்பி என் பொண்ணை இவன் வீட்டுக்கு மருமகளை அனுப்புனதுக்கு இனியா அவ்வளோ அனுபவிக்கிறா. என் குடும்பமே அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிற்கிறோம் சார்னு சொல்லும்போது இங்கே வசமாக மாட்டிக்கிட்ட சுதாகரும் அவங்க மனைவியும் கண் கலங்கி நிற்கிறாங்க. வேற வழி இல்லை, எப்படியாவது ரெஸ்டாரண்ட்டை திருப்பி தரேன்னு சொன்னால் நமக்கு பிரச்சனை இல்லாமல் இவங்க கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கிடுவாங்களோ அப்படின்னு நினச்சிட்டு சுதாகர் பாக்கியா முன்னாடி அங்கே அழுதுகிட்டே நடிக்கிறாரு. உங்கள் ரெஸ்டாரண்ட்டை திரும்பி தந்துடுற சம்மந்தி, ஆனால் என் குடும்பத்தை அவமானப்படுத்தாதீங்க. நான் ஒன்றும் வேறு யாரையும் ஏமாத்தலைன்னு சொல்ல, உன்னை பற்றியும் நீ செஞ்ச வேலையை பற்றியும் எனக்கு நல்லாவே தெரியும். நீ நடித்து ஏமாத்துற ஒரு ஆள், இனி உன்னை நம்ப தயாராக இல்லை. என் ரெஸ்டாரண்ட்டை கொடுக்க தான் செய்யணும், அதை நான் வந்து எதுவும் சொல்லலை. ஆனால் நீ வெளியில் வரலான்னு மட்டும் நினைக்காத. உன் பையன் நீ உன் மனைவின்னு எல்லாரும் உள்ளேயே தான் இருக்கணும். நீங்கள் செஞ்ச தப்புக்கு நீங்கள் நல்லா அனுபவிக்கணும் அப்படின்னு பாக்கியா சொல்கிறாங்க. அங்கேயே உடனே பழனிசாமி, இந்த பேப்பரில் எப்படி பாக்கியா கிட்ட கையெழுத்து வாங்கினீங்களோ அதே மாதிரி கையெழுத்து போடுங்க சுதாகர். ஏன்னா பாக்கியாவுக்கு அந்த ரெஸ்டாரண்ட் போகணும்ல, என்னென்ன எழுதணுமோ நாங்களே எழுதிக்கிறோம். இப்படி தானே பாக்கியா மேடம் ஏமாத்துனீங்க அப்படின்னு ஒரு பேப்பரில் சுதாகர் கிட்ட கையெழுத்து வாங்குறாரு பழனிசாமி. பழனிசாமி இப்படி வருவார், இந்த மாதிரி ஆதாரத்தெல்லாம் காமிச்சு மாட்டி விடுவாருன்னு எதிர்பார்க்காத சுதாகர் வேற வழி இல்லாமல் பேப்பரில் கையெழுத்தும் போடுறாரு. போலீஸ்கிட்ட வசமாக மாட்டிக்கிறாரு. பாக்கியாவுக்கு மறுபடியும் அவங்க புது ரெஸ்டாரண்ட்டும் கிடைக்குது. ஆனால் தன்னோட பொண்ணோட வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சேன்னு மனவேதனையில் இருக்கும்போது சுதாகர் பாக்கியா கிட்ட மன்னிப்பு கேட்டு அழுகிறாரு. சம்மந்தியம்மா, என் மேலே தப்பே இருந்தாலும் இந்த விஷயத்தில் என்னை அவமானப்படுத்திடாதீங்க, என்னை மன்னிச்சிருங்க. நான் வந்து இனி நிதிஷ் நல்லா கண்டிப்பாக இனியாவை நல்லபடியாக பார்த்துப்பான், நிதிஷும் இனியாவும் சந்தோஷமாக வாழ்வாங்க, அது என்னுடைய பொறுப்பு அப்படின்னு சொல்ல, இனிமேல் இனியா உன் மருமகளாக இருந்தால் தானே அப்படியெல்லாம் நடக்க, உன் குடும்பத்தை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன், இனியும் இனியா உன்னோட மருமகளாக இருக்கிறதா, உன் வீட்டுக்கு வாழ வரதா நடக்கவே நடக்காது. சீக்கிரமாக டிவோர்ஸ்க்கு எல்லா ஏற்பாடையும் நான் செய்ய போகிறேன். உன் பையனை நம்பி என் பொண்ணை அந்த வீட்டுக்கு அனுப்பவே மாட்டேன். போதும், அவ அனுபவித்த வரைக்கும் போதும், இனி உண்மையெல்லாம் மறைக்க போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு சுதாகர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு அதுக்கான எல்லா ஏற்பாடையும் செய்யுங்க சார்னு சொல்லிட்டு பாக்கியா தன்னுடைய ரெஸ்டாரண்ட்டை திரும்பி வாங்குறதுக்காக பழனிசாமி மூலமாக அங்கே கையெழுத்தையும் போட வச்சு எல்லாமே நல்லபடியாக நடக்குது, வந்துடுறாங்க. பாக்கியாவுக்கு மறுபடியும் பழனிசாமி மூலமாக அவங்களுடைய அந்த புது ரெஸ்டாரண்ட்டும் கிடைக்குது. இனியா நிதிஷ் செஞ்ச எல்லாத்தையும் மறந்துட்டு மறுபடியும் தன்னுடைய வேலையில் ரொம்பவே கவனமாக இருக்கிறாங்க, முன்னேறணும்னு நினைக்கிறாங்க. பழனிசாமியால் போலீஸ்கிட்ட வசமாக மாட்டிக்கிட்ட சுதாகர் தன்னுடைய மனைவி கிட்ட சொல்கிறாரு, என் பையன் நிதிஷை வெளியில் கொண்டு வரணும்னு நினச்சி முயற்சி செஞ்சா இப்படி இந்த பழனிசாமி பாக்கியலட்சுமின்னு எல்லாரும் நான் செஞ்ச தப்பெல்லாம் ஆதாரத்தோட போலீஸ்கிட்ட காமிச்சு என்ன வசமாக மாட்டி விட்டுட்டாங்க. நம்ம குடும்பமே இப்படி அந்த பழனிசாமியாலையும் பாக்கியாவாலையும் அவமானப்பட்டு வெளியில் போக முடியாத நிலமையில இருக்கோமே. இப்படி பாக்கியா குடும்பத்தை ஏமாற்றி அந்த ரெஸ்டாரண்ட்டை வாங்கி பாக்கியாவை அவமானப்படுத்தணும்னு நினச்சதுக்கு நம்ம குடும்பமே ரொம்ப அனுபவிக்கிறோமே, நாம் செஞ்சது எல்லாமே தப்பு, இப்போதான் நான் செஞ்ச தப்பே எனக்கு புரிய வருதுன்னு சொல்லி வெளியில வர முடியாத சுதாகர் செஞ்ச தப்பெல்லாம் நினச்சி மனசு வேதனைப்பட்டு அழுதுட்டுருக்காரு. ஆனாலும் இப்படி ஒரு பிரச்சனை வந்து என் குடும்பமே இப்படி தலை குனிஞ்சு நிற்கிறதுக்கு காரணம் என் பையன் நிதிஷ் தானே அப்படின்னு அவமானப்பட்டு நிற்கிறாரு சுதாகர்.